நீங்க உங்க யூஸ்டு காரை விற்கிற ஐடியால இருக்கீங்களா? இருந்த இடத்துல இருந்து யூஸ்டு காரை வாங்கவும் முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான யூஸ்டு காரை நீங்க விற்கவும் முடியும். இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா ஃபேமஸான வண்டி மண்டி ஆப் திருநெல்வேலி தென்காசிக்கு வந்தாச்சு. இந்த வண்டி மண்டி app Play Store and App ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. நீங்க எங்க இருந்து வேணாலும் எப்பனாலும் யூஸ்டு கார்ஸை வாங்கலாம், விற்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு 1000க்கு மேற்பட்ட ஆக்டிவ் டீலர்ஸ்லாம் ட்ரஸ்டட் செல்லர்ஸோட கனெக்ட்ல இருக்காங்க. 2000க்கு மேற்பட்ட கார்களை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் பிரைஸ்ல இருந்து பிரீமியம் மாடல் வரைக்கும் இங்க அவைலபிளா இருக்கு. நமக்கு ஏத்த மாதிரி பட்ஜெட் கார்ஸ் எல்லாமே, low to high range cars எல்லாமே நம்ம ஃபில்டர் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஓன் போர்டு காரோ, டி போர்டு காரோ, இல்ல பர்சனல் யூஸ்க்கோ கமர்ஷியல் யூஸ்க்கோ எப்படிப்பட்ட கார் வேணும்னாலுமே இங்க வந்து இருக்கு. இந்த ஆப் ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஆப்புங்க. ஸோ உங்களுடைய காரோட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அண்ட் உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஈஸியா அப்லோட் பண்ணிக்கலாம். ஈஸியா உங்களுக்கு தேவையான காரை கூட நீங்க சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வண்டி வண்டி ஆப் மூலமா ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் கார் புக் பண்ற எல்லாருக்குமே 30 litre of fuel, petrol, diesel எது வேணாலும் நீங்க வந்து ஃபுல் பண்ணி வந்து ஆஃபரா வந்து வாங்கிக்கலாம். சோ இதை கிளைம் பண்றது நம்ம வண்டி வண்டி ஆப்லயே வந்து நீங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இன்னும் ஏங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க? உடனே ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மஸ்டா யூஸ்டு கார் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க எல்லாருக்குமே மஸ்டா ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.